ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது அதிர்ச்சி தரும் தகவல் ஒன்று நாடாளுமன்றத்திலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. சிவஞானம் ஸ்ரீதரன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்ற போதே இவ்வாறு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போது ரஷ்ய இராணுவத்தில் இலங்கையர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சபையிலே கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இவ்வாறு ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரிலே உயிரிழந்திருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சபையிலே ஸ்ரீதரன் கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தாண்டி மேலும் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையிலே அங்கு இணைந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இவ்வாறு ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து கொண்டவர்களுடன் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் இருக்கின்ற இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அனைவருக்கும் தெரியும், ரஷ்ய இராணுவத்திலே வலுக்கட்டாயமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பலர் இணைத்துக் கொள்ளப்பட்டனர் என்கின்ற செய்தி அண்மையிலே வெளிவந்திருந்தது. எமது ஊடகத்தில் கூட அது தொடர்பாக நாங்கள் வெளியிட்டிருந்தோம். யாழ்ப்பாணத்திலிருந்து ஐரோப்பிய நாடு ஒன்றுக்கு அழைத்துச் செல்வதாக கூறி இவ்வாறு ரஷ்யாவுக்கு அழைத்துச் சென்ற முகவர் அங்கே ஒரு ரஷ்ய இராணுவ தளபதியிடம் ஒப்படைத்திருந்தார். அவர் எல்லையை கடக்க உதவுவார் என்று கூறப்பட்டது. அதற்கு பிறகாக ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக அந்த யாழ்ப்பாண இளைஞர்கள் மற்றும் முல்லைத்தீவை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் என இணைத்துக் கொள்ளப்பட்டனர் என்று செய்திகள் வெளியாக இருந்தது. அவர்களும் அங்கிருந்து தொலைபேசி ஊடாக இங்கிருக்கின்ற தாய்க்கு தகவலை வழங்கியிருந்தார்கள். தாய் இளைஞர் ஒருவரின் தாயும் வடக்கு மாகாண ஆளுநருக்கு தொடர்பாக தகவலை வழங்கியிருந்தார். அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அது தொடர்பாக எந்த பதிலும் இல்லை. இப்போது வெளிவிவகார அமைச்சர் கூறுகின்றார், அனைவரும் விருப்பப்பட்டு ரஷ்ய ராணுவத்தில் இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே அவர் தற்பொழுது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் நூதனமான முறையில் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடி எனப்படுகின்ற பகுதியிலே ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வீடொன்றுக்கு சென்றிருக்கின்றார். வயோதிப பெண் ஒருவர் வசித்து வருகின்ற நிலையில் இவ்வாறு அவர் இருந்த நிலையில் அங்கே சென்றிருக்கின்றார். அப்போது அவர் கூறியிருக்கின்றார், நான் கமநல சேவைகள் திணைக்களத்திலிருந்து வருகின்றேன். உங்களது பயிருக்கு நட்ட ஈடாக இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நீங்கள் ஐம்பதினாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கூற அந்த வயோதிப பெண்ணும் அவரின் பேச்சை நம்பி ஐம்பதினாயிரம் ரூபாயை வழங்கி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் அதனை பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதற்கு பிறகாகத்தான் அந்த பெண் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து கொண்டிருக்கின்றார். இது தொடர்பாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே அவர் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருக்கின்றார். வட்டுக்கோட்டை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பல செய்திகள் நாளாந்தம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நூதனமான முறையில் ஏமாற்றுகின்றார்கள். மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். அரசாங்கம் சார்பாகவோ அல்லது தனியார் நிறுவனம் சார்பாகவோ அல்லது அதிர்ஷ்டம் விழுந்திருக்கின்றோ அல்லது வேறு ஏதாவது வழிகளில் வந்தால் உடனே நீங்கள் நம்பாதீர்கள். அந்தந்த திணைக்களங்களுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு விசாரியுங்கள். இல்லைன்னு சொன்னால் அதில் இருக்கிற நாலு பேரையாவது அழைத்து கேட்டு விசாரித்து அது தொடர்பான நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.